யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 14ஆம் வசனமும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இது யோவான் அப்போஸ்தலன் 1ஆம் அதிகாரத்திலே இவ்வண்ணமாய் வாசிக்கிறார். இது கிறிஸ்து இயேசுவை குறித்த வசனங்கள். அதாவது ஆதியிலே பிதாவோடு திருத்துவ தேவனோடு அவர் எப்படி இருந்தார், எவ்வண்ணம் அழைக்கப்பட்டார், அவர் ஆவியாயிருந்தார், அவர் மாம்சமாகி நம்மோடு அடையாளப்படுத்தி நம்மை போலவே ஒரு மனிதனாக, அது மட்டுமல்ல தம்மை தாமே தாழ்த்தி, அதாவது துறந்தார் என்று சொல்லுவார்கள், அதுபோல சிலுவை பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தி நமக்காக பலியானார். இது உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே ஏற்படுத்தப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தேவனுடைய திட்டம் என்பதை நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கிய வசனம். ஆனபடியினாலே இதை நீங்கள் மனனம் செய்து இதை யாவருக்கும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் மற்ற மதங்களிலும் இன்னும் அநேக ஸ்காலர்ஸ், மேதைகள் என்று அறியப்படுகிற மக்கள் இதை தவறாக போதிக்கிறார்கள். இயேசுவை தவறாக போதிக்கிறார்கள். நாம் இயேசுவை இயேசு என்று கூப்பிடுவதை காட்டிலும் இயேசுவே கிறிஸ்து என்று நாம் அழைக்க வேண்டும். அதுதான் ஒரு மெய்யான பெயர் அவருக்கு. வேதம் சொல்லுகிறது, இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். என்னை பொறுத்தவரை அதுதான் மறுபிறப்பின் துவக்கமாகும் ஒரு ஆத்துமாவிலே என்பது ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் யோவான் அவ்வண்ணமாக சொல்லுகிறார், இயேசுவே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் உங்களுடைய பெயரை நீங்கள் அதில் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் ஆவீர்கள். மற்ற மத சம்பந்தமான எல்லா காரியங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு இதை மாத்திரம் நீங்கள் வாசிப்பீர்களானால், அதாவது it is a personalising, பிரத்யேகமாக உங்களுக்கென்று அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் ஆவீர்கள். ஒரு முறை நான் வேலை செய்யும் ஸ்தலத்திலே ஒரு அரபி என்னோடு சேலஞ்ச் பண்ணினார், இது இயேசுவை தெரியுமா என்று. நான் சொன்னேன், அவர் இயேசு அல்ல, இயேசு கிறிஸ்து என்று சொன்னேன். அப்பொழுது அவர் தன்னுடைய சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பித்தார். Then I told him, இயேசு மனிதன் மட்டுமல்ல, அவர் தேவன் என்று சொன்னார். அவருடைய பெயர் தேவ, வேர்ட் ஆஃப் காட், அதாவது ஆதியிலே வார்த்தை, அவர் வார்த்தை என்று சொன்னான். அதாவது அரபிக்கில் அது கலிமத்துல்லா என்று சொல்லுவார்கள். கலிமத்துல்லா என்றால் அவர்தான் கிரியேட்டர். ரெண்டாம் மூன்றாம் வசனங்களிலே நீங்கள் பார்க்கலாம், உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று. ஆனபடியினாலே அவர் அதை என்னிடத்திலே கேட்டு ஆச்சரியப்பட்டு போய்விட்டார். ஆச்சரியப்பட்டு போனது மட்டுமல்ல, அங்கே இருந்த அனைத்து மக்களிடமும் போய், ஓ இயேசு, ஜீசஸ் கலிமத்துல்லா என்று இந்த மனிதன் சொல்லுகிறான் என்று சொல்லி அவரே சுவிசேஷத்தை பரப்பிவிட்டார். எனக்கு மிகவும் சந்தோஷமாயிருந்தது. ஆனால் சில நேரம் கழித்து என்னிடத்தில் வந்து என்னுடைய மொபைல் நம்பரை எனக்கு கொடு என்று சொன்னார். நான் கொடுத்து விட்டேன். ரெண்டொரு நாட்களிலே என்னை அந்த இடத்திலிருந்து மாற்றிவிட்டார்கள். பாருங்கள், தேவன் ஒரு இடத்திற்கு நம்மை கொண்டு செல்லும் பொழுது ஒருவேளை ஒரு மனிதனை சந்திப்பதற்கு அந்த மனிதன் மூலமாக மற்றவர்களை இயேசு யார் என்று அறிந்து கொள்ளத்தக்கதாக யூஸ் பண்ணுகிறார், அப்படி உபயோகிக்கிறார். அதுதான் தேவனுடைய வழி. அது மாத்திரமல்ல, இன்னொருவன், அது இந்திய இஸ்லாம் என்று இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர் கேட்டார், நான் இயேசு கிறிஸ்து தேவன் அல்ல என்று ப்ரூவ் பண்ணினால் நீ இஸ்லாமை தழுவுவாயா என்று. நான் சொன்னேன், உன்னால் ப்ரூவ் பண்ண முடியாது, அவர் கலிமத்துல்லா என்பதை நீ தெரிந்து கொள் என்று அவனிடத்திலே. அவனும் அதை எனக்கு கலிமத்துல்லா என்றால் என்ன என்று தெரியாது என்று சொன்னான். ஆனபடியினாலே முதலாவது நீ அதை அறிந்து கொள், பின்பு இயேசுவை பற்றி பேசு என்று சொன்னேன்.